நீ என்னதான் யோகமா இருந்தாலும் மனைவியை கையில பிடிச்சி நீ நடந்து போனா கூட இப்படி அடுத்தவன் மனைவியை பார்க்கக்கூடிய நேரம் இது. தான் மனைவி அழகா இருந்தாலும் அடுத்தவன் மனைவியை இப்படி பார்க்கக்கூடிய நேரம் இதுதான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உங்க குடும்பத்துல வர வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, ராசிக்கு அஞ்சாவது வீடு. சிம்மன் சொன்னாவே சூரியன் தான். உடல் உஷ்ணம் இருக்கும், கோபம் இருக்கும், அதிகாரத்தன்மை இருக்கும், எதையுமே வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஆண்டவனுக்கும் அம்மாக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான் தலை வணங்கும், மீதி எவனுக்கும் தலை வணங்காது, எவனுக்கும் தலை வணங்காத ஜாதகம் இந்த சிம்மராசி. பொதுவாக இந்த சிம்ம ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு. சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். சிம்ம ராசி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், அதாவது சிவபெருமான். இந்த மூணு பேருமே இந்த ராசியில இருக்கிறனால இது ஆணுடைய தன்மையில தான் இருக்கும். அரசியல்ல பிரவேசமாகலாம் ஒரு குறிப்பிட்ட கால வயசு மேல. பொதுவா இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்க ஒரு கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பாம்பு. நீங்க அம்மா மூல அம்மாவுடைய அம்மாவுடைய எண்ணங்களை எதிர்பெறையான ஒரு வாழ்க்கை நீங்க வாழக்கூடிய தன்மை உண்டு. இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர திசை இருபது வருஷம். நீங்க ஏமாந்துருவீங்க. ஏன்னா அழகுல சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமானவரா இருப்பீங்க. குழந்தை பருவத்துல படிக்கணும், தாயை காப்பாற்றணும், தகப்பனை காப்பாற்றணும் கேட்குற எண்ணத்துல படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய தன்மையில வீணா ஒரு ஆண்கிட்ட நீங்க ஏமாறுவீங்க. பெண்கள் காதல் சொல்லக்கூடிய மோகத்துக்கு நீங்க ஆள்படக்கூடிய வயசு டீனேஜ், பத்தொம்போது வருஷம். இந்த பத்தொம்போது வருஷத்தை தாண்டிட்டீங்கன்னா டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி வாங்கி அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைச்சி அப்புறம்தான் நீங்க கல்யாணம் முடிப்பீங்க.
இருபத்தி மூணு வயசை தாண்டிட்டா நீங்க யோகக்கார். சுக்கிர தசையும் முடிஞ்சு போச்சு. இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஆறு வருஷம் சூரிய மகாதசை. இருபத்தி மூணு ஒரு ஆறும் முப்பது வயசோட முடிஞ்சு போச்சு. முப்பது வயசுக்கு மேலே உங்க மாமியார் உங்களுக்கு ஆகாது. கல்யாணம் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. உங்க வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த சிம்ம ராசியிலே இன்னொரு நட்சத்திரம் இருக்குது. சின் சிம்ம ராசி பூர நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தான். ஏன்னா இருபது வருஷம் சுக்கல்ல ஒரு அஞ்சு எடுத்துருவோம். பதினஞ்சு வயசு வரைக்கும் தான். பதினஞ்சு ஆறும் இருபத்தி ஒன்று உங்களுக்கு ரெண்டு தாரம். முத தாரம் நிற்காது. காதலிச்சிருந்தா கூட கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அது நிற்காது. அதுக்கப்புறம் தாய் வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும். தாயோடைய அனுகிரகத்தில் தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் ரொம்ப கம்மியான ஜாதகம். இதே சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. சூரியனுடைய அம்சம். அரசியல்ல நீங்க தான் பெரிய ஆளாவீங்க. ஆன்மீகத்திலையும் பெரிய ஆள வரக்கூடிய தன்மையும் உண்டு. ஏன்னா சூரிய மகாதசா ஆறு வருஷ காலம், ஆறுல பாதி மூணு, அஞ்சு வருஷ காலம் சூரிய மகாதசை. அடுத்து சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல அம்பாளுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு உண்டு பதினஞ்சு வயசு மேல. செவ்வாய் கேட்கிற ஆறு வருஷம் வந்து இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். இருபத்தி ஓரு வயசுக்கு மேல உங்களுக்கு நாக தோஷம் இருக்கு, வந்துருச்சு ஜாதகத்துல. கஷ்டப்படணும், நஷ்டம் படணும். உள்ளூர்ல இருந்தா உங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன்ல தான் இருக்கும். வெளிநாடு வெளி தேசத்துல போய் பிரவேசம் பண்ணணும். இந்த சிம்ம ராசிக்காரங்க உத்திர நட்சத்திரத்துக்காரங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா இருபத்தி மூணு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வர்றதுக்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாகவே நாற்பதுல நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வரும். ஏன்னா நீங்க உங்க உடம்ப கவனிக்க மாட்டீங்க. உங்களை சார்ந்த உங்க பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்குமே உங்க வாழ்க்கையை இழந்திருப்பீங்களே தவிர இந்த உடம்புக்கு உண்டான பலனை நீங்க பார்க்க மாட்டீங்க. வாழ்க்கையே இந்த குடும்பம்தான், தாம் பிள்ளை தான் கணவர் தான் சொல்லி உங்களை நீங்க அர்ப்பணிக்கக்கூடிய ஜாதகம் இந்த சிம்ம ராசி. பொதுவா இந்த சிம்ம ராசிக்கு குருபலன் எப்படி இருக்குன்னு சொல்ல போனா, ராசியில ரிஷப ராசியில செவ்வாயும் குரு பகவானும் இருக்கிறனால குரு பகவான் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் நாலாவது வீடு சிம்ம ராசியா இருக்கிறனால ராசிக்கு நாலாவது வீடு. அப்ப அந்த நாலாவது வீட்டுல குரு பகவான் உங்க ராசியில பார்வை பார்க்கறனால ஒரு நாற்பது வயசு முப்பது வயசுக்கு மேல இருக்க வேண்டிய ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்கூல் பொண்ணுங்க மேலேயோ படிச்சுக்கிட்டு இருக்கிற டீச்சர் மேலேயோ மோகங்கள் வரும். ஏன்னா குருனா டீச்சர், குருனா டாக்டர், ஏதோ ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில அதிகாரத்தன்மையான ஒரு வேலையில இருக்கக்கூடியவங்க மேல மோகம் வரும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏன் இதை இவ்வளவு அழுத்தமா அப்படி சொல்றேன்னு கேட்டா, இன்னைக்கு இந்த சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு. சுக்கிரன் பகவீடு. நீ என்னதான் யோகமா இருந்தாலும் மனைவியை கையில பிடிச்சி நீ நடந்து போனா கூட இப்படி அடுத்தவன் மனைவியை பார்க்கக்கூடிய நேரம் இது. தான் மனைவி அழகா இருந்தாலும் அடுத்தவன் மனைவியை இப்படி பார்க்கக்கூடிய நேரம் இதுதான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உங்க குடும்பத்துல வர வாய்ப்பு இருக்கு. பொதுவா இந்த ஜாதகத்துடைய அமைப்பு சனி பகவானுடைய பலனும் கொஞ்சம் கம்மி தான். தாயை நினைக்கணும், தாயோடைய அம்மாவை நினைக்கணும். முன்னோர் சொத்துக்களை உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் நிறையா இருக்கு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அரசனை போல வாழக்கூடிய ஒரு தன்மை சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த பெண் மோகங்கள் ஆண் மோகங்கள் இல்லாம இருந்திருந்தீங்கன்னா நீங்க பொழைச்சிக்கிட்டீங்க. இல்லைன்னா வீணான பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய ஒரு நேரமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு குறிப்பிட்ட வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகிறதுக்கு முன்ன, அதாவது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு பெண்ணுக்கிட்ட ஏமாறுவீங்க, சொத்தையே இழப்பீங்க, குடும்பத்தையே உற்று பற்றற்று அந்த மோகத்துல போவீங்க. ஒரு வம்பு தும்பு வழக்கையும் நீங்க சந்திப்பீங்க. சட்ட சிக்கலா வரக்கூடிய லீகல் பிரச்சனையும் வந்துட்டு போய்கிட்டும் இருக்கும். அவமானப்படுவீங்க. ஏன் இப்படி ஆணுச்சுன்னு கேட்டு ஒரு ஒரு நாளும் இறைவன்கிட்ட போய் நீங்க ம கெஞ்சி கெதறுவீங்க. இப்படியாம்பட்ட ஒரு நேரமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. குறிப்பிட்ட காலத்துல நீங்க சிம்ம ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணலைன்னா ஏமாறுவீங்க. ஆணா இருந்தாலும் ஏமாற்றம், பெண்ணா இருந்தாலும் ஏமாற்றம். இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணணும்.
அப்படியே இல்லைன்னா கூட இருபத்தொம்போது வயசு முப்பத்தோரு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணணும். அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணலைன்னா வயது முதிர்ந்த, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன, இல்லை புருஷன் இருந்தும் பலன் இல்லாத ஒரு பெண்ணுடைய மோகம்தான் உங்கள் வாழ்க்கையை ஓட்டும். ஆணா இருந்தா இந்த பிரச்சனை, பெண்ணா இருந்தா கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன ஒரு ஆணுடைய தொடர்பு வரும். படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஒரு ஆணுடைய தொடர்பு வரும். வாழ்க்கையவே செதஞ்சு போயிடும். இந்த உடம்புக்காகவும் இந்த ஆசைக்காகவுமே உங்கள் வாழ்க்கையை ஓட்டிட்டு அமைதியாக உட்காந்துருவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிற வரைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு யோகம்தான், நல்லா இருப்பீங்க.